அரசியலே வேண்டாம், முழுமையாக விலகிய அமைச்சர் ponmudi, அதிர்ச்சி ரிப்போர்ட், Stalin கொடூர எச்சரிக்கை. அதாவது தமிழ்நாடு அமைச்சரவையில் துறைகளை மாற்றம் செய்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி, ponmudi ராஜினாமா செய்துள்ளனர். அந்த வகையில் செந்தில் பாலாஜியின் மின்சாரத்துறை அமைச்சர் பதவி சிவசங்கருக்கு கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது. அதே சமயம் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமிக்கு மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அமைச்சர் RS Rajakannappan பொன்முடியிடம் இருந்த வனத்துறையை கூடுதலாக கவனிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சராக மனோ தங்கராஜும் பதவியேற்றார். இதில் ponmudi பதவி பறிப்பிற்கு பிறகு முக்கியமான சில காரணங்களும் உள்ளன. அதேபோல் ஏற்கனவே பொன்முடியின் கட்சி பொறுப்பு பறிக்கப்பட்டுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து அமைச்சர் ponmudi நீக்கப்படுவதாக கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அறிவிப்பு வெளியிட்டு ஒரு வாரத்தில் அவரின் அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணம், சமீபத்தில் கூட்டம் ஒன்றில் அமைச்சர் ponmudi பேசும் போது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வைத்திருந்தார். அவரின் பேச்சு கடுமையான சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. அவர் தனது பேச்சில், ஒரு விலைமாது வீட்டிற்கு போகிறான். அங்கு போகும்போது ஒரு பெண் நீங்கள் சைவமா வைணவமா என்று கேட்கிறார்கள். அது அந்த பையனுக்கு புரியவில்லை. விலைமாது வீட்டில் சைவமா வைணவமா என்று கேட்கிறார்கள் என்று குழம்புகிறார். இவ்வாறு பேசிய ponmudi அவர்கள் சைவம் என்றால் பட்டை, வைணவம் என்றால் நாமம் என்று மேடையில் செய்து காட்டினார். அது மட்டுமில்லாமல் சைவம் வைணவம் என்றால் என்ன என்பதற்கு மோசமான ஒப்புமையும் அளித்தார். இதனால் அவர் பேச்சு சர்ச்சையாகியது. இதற்கு பாஜக உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பெண்கள் குறித்தும் சமூகங்கள் குறித்தும் பேசியது சர்ச்சையானது. இந்த நிலையில் திமுக MP கனிமொழியும் அமைச்சர் பொன்முடிக்கு கண்டனம் தெரிவித்திருந்தார். அதில் அமைச்சர் ponmudi அவர்களின் சமீபத்திய பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது, எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுக்கள் கண்டிக்கத்தக்கது என்று பதிவிட்டிருந்தார் கனிமொழி. இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடியை கட்சி பொறுப்பிலிருந்து முதலமைச்சர் mk Stalin நீக்கி அறிவித்தார். அதற்கு பிறகுதான் திமுக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து அமைச்சர் ponmudi நீக்கப்படுவதாக கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அறிவிப்பை வெளியிட்டார். அவருக்கு பதிலாக திருச்சி சிவா அந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு பதிலாக கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin இந்த அறிவிப்பை வெளியிட்டார். மிக மிக இக்கட்டான நேரத்தில் மட்டுமே பொதுச் செயலாளருக்கு பதிலாக கட்சித் தலைவர் இது போன்ற அறிவிப்புகளை வெளியிடுவார். பொதுச் செயலாளர் அறிவிப்புக்கு காத்திருக்காமல் தலைவர் Stalin உடனடியாக இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இப்படி பலமுறை பேசியும் மூத்த தலைவர்கள் சிலர் அதை கேட்கவில்லை. இப்போது இனிமேல் இப்படி பேசுபவர்கள் கடுமையான தண்டனைக்கு உள்ளாவார்கள் என்று உணர்த்தும் விதமாக பொன்முடியின் அமைச்சர் பதவியும் நீக்கப்பட்டது உள்ளது என்றார் Stalin. இதனால் ஒட்டுமொத்த திமுகவின் பொறுப்புகளிலிருந்து ponmudi நீக்கப்படுகிறார். அது மட்டுமில்லாமல் இந்த அரசியலே வேண்டாம் என்று ponmudi தனி மனிதனாக வாழ முடிவெடுத்துள்ளதாகவும் விரைவில் ஒட்டுமொத்தமாக அரசியலுக்கு முழுக்கு போட உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.